ஜெய் நாராயணா ராமானுஜதாச ஸ்ரீமான் கட்டு சுவாமி அவர்களின் அருளுரையை தற்போது அடியேன் வழங்க கேட்கலாம் பதினெட்டாவது அத்தியாயம் மோக்ஷ சந்நியாச யோகா ஸ்லோகம் பதினான்கு

அர்ஜுனுடன் சேர்ந்து நம் அனைவருக்கும் செய்கிறார் அர்ஜுனா எந்த ஒரு செயலின் பின்னாலும் ஐந்து காரணங்கள் இருக்கும் என்று நான் முன்பே கூறியுள்ளேன் அவை ஒன்று உடல் இரண்டு உடலில் வசிக்கும் சுயம் மூன்று பல்வேறு புலன்கள் நான்கு உடலில் நிகழும் பிராணவாயு அல்லது உயிர்காற்றின் வெவ்வேறு செயல்பாடுகள் மற்றும் ஐந்து அனைத்து உயிரினங்களிலும் இருக்கும் பரமாத்மா இதை சொல்வதன் மூலம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா உடல் உடலில் வசிக்கும் நான் செயல் மற்றும் மனதிற்கான ஐந்து உறுப்புகள் உடலின் மூலம் செய்ய வேண்டிய செயல்களுக்கு தேவையான ஐந்து வகையான காற்றுகள் அதாவது பிராணா அபானா சமானா உதானா மற்றும் வியானா மேலும் ஒவ்வொரு உயிரங்களுக்கும் மேலான உள்ளார்ந்த பரமாத்மா இவையே இந்த ஐந்து காரணங்களாகும் எனவே நாம் செய்யும் அனைத்தும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா சொன்ன அந்த ஐந்து காரணங்களால் தான் நடக்கிறது என்பதை எப்பொழுதும் நினைவில் கொள்வோம் மேலும் மிக முக்கியமான காரணம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா என்பதை உணர்வோம் அவரால் தான் நாம் செயல்களை செய்ய முடிகிறது ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவுக்கு செய்யும் சேவையாக எண்ணி அனைத்து செயல்களையும் செய்வோம் ஸ்ரீமன் நாராயணடைவதையே நம் வாழ்க்கையின் குறிக்கோளாக கொண்டு ஸ்ரீமன் நாராயணத்தில் மட்டுமே சரணடைவோம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் போதனைகளை இந்த ஸ்லோகத்தின் வாயிலாக மீண்டும் உச்சரிப்போம் அதிஷ்டானம் ததா கர்த்தா கரணம் ச ப்ருதக் விதம் விவிதா ச ப்ருதக் சேஷ்டாஹ தெய்வம் பஞ்சமம் ஸ்ரீமத் பகவத் கீதாவின் முழு சாரமும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவால் அத்தியாயம் பதினெட்டு அறுபத்தைந்திலிருந்து எழுபது வரை உள்ள ஸ்லோகங்களில் சொல்லப்பட்டு எட்டு விஷயங்களை செய்ய தரப்பட்டுள்ளது இந்த எட்டு விஷயங்களை தவறாமல் பின்பற்றுபவர்களை நான் மிகவும் நேசிப்பதாகவும் அந்த பக்தர்களை எல்லா வகையிலும் பாதுகாப்பதாகவும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா உறுதியாக கூறுகிறார் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவால் உபதேசிக்கப்பட்ட ஸ்ரீமத் பகவத்கீதாவை முழுமையாக கேட்டறிந்தவுடன் அர்ஜுனன் கூறிய அந்த வார்த்தைகள் கரிஷே வச்சனம் தவா இதன் பொருள் கிருஷ்ணா தாங்கள் உபதேசித்தபடியே உறுதியாக செய்கிறேன் என்பதாகும் அதனால்தான் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு எல்லாவிதமான வெற்றிகளையும் அளித்துள்ளார் நாமும் இந்த எட்டு விஷயங்களை கடைபிடிப்போம் என்று பரமாத்மாவிடம் வாக்குறுதியை கொடுப்போம் இந்த வாக்குறுதியை பரமாத்மாவுக்கு கொடுப்பதை விட மிகப்பெரிய பூஜை தபஸ் யாகம் எதுவும் இல்லை நாம் செய்ய வேண்டிய எட்டு வாக்குறுதிகளை சொல்லுகிறேன் நீங்கள் அனைவரும் உங்கள் மனதிலும் இதயத்திலும் நிலைநிறுத்துங்கள் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவுக்கு இந்த வாக்குறுதியை கொடுப்பதன் மூலம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் திருமுகம் மகிழ்ச்சியுடன் பிரகாசிப்பதைக் கண்டு மேலும் ஆனந்தத்தை அனுபவிப்போம் இதோ அந்த எட்டு வாக்குறுதிகள் முதலாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா தாங்கள் உபதேசித்தபடியே அடியேன் எப்பொழுதும் உங்களையே தியானிப்பேன் இரண்டாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா தாங்கள் உபதேசித்தபடியே அடியேன் எப்பொழுதும் உங்கள் பக்தனாகவே இருப்பேன் மூன்றாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா அடியேன் எனது எல்லா செயல்களையும் தங்களுக்கு செய்யும் சேவையாகவே எண்ணி திருப்தியாக செய்வேன் நான்காவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா நீங்கள் பின்பற்றச் சொன்னது போல் அடியேன் உங்களுக்கு சொந்தமானவன் என்பதில் எனக்கு மிகுந்த நம்பிக்கை உள்ளது எனவே அடியேன் எப்பொழுதும் எனது கரங்களை இணைத்து உங்களையே வழிபடுவேன் ஐந்தாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா உன்னிடம் மட்டுமே சரணடைவதாக தாங்கள் அறிவுறுத்திய மாமேகம் சரணம் ரஜா என்ற உங்கள் வார்த்தைகளை நான் நினைவு கூறுகிறேன் ஸ்ரீமன் நாராயணா அடியேன் உன்னிடம் மட்டுமே சரணடைகிறேன் ஆறாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா மா சுச்சகா என்ற உங்கள் வார்த்தைகளை நினைவு கூறுகிறேன் எனவே அடியேன் எதற்காகவும் மாட்டேன் ஏழாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா எங்களுக்காக ஸ்ரீமத் பகவத்கீதாவை வழங்கி எங்கள் அனைவருக்கும் அருள் செய்து ஆசீர்வதித்துள்ளீர்கள் தினமும் ஒரு ஸ்லோகத்தையாவது படிப்பேன் அல்லது கேட்பேன் என்று உறுதியளிக்கின்றேன் எட்டாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா நீங்கள் அனைத்து மனித குலத்திற்கும் கீதையை வழங்கி உள்ளீர்கள் கீதையைப் பற்றி அறிமுகமே இல்லாத பக்தர்களுக்கு கீதையில் உள்ள உமது வார்த்தைகளை பரப்ப முயற்சிப்பேன் ஸ்ரீமன் நாராயணா நீங்கள் உபதேசித்தபடியே செய்வேன் உங்கள் விருப்பப்படியே நடந்து கொள்வேன் உங்களுக்காகவே பணி செய்வேன் இப்படி ஒவ்வொரு நாளும் அவர் உபதேசித்தபடியே செய்வேன் என்று சொல்வதே மிகப்பெரிய பூஜையாகும் அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் நமது வாக்குறுதியை ஸ்ரீமன் நாராயணனுக்கு வழங்குவோம் ஸ்ரீமன் நாராயணா கரிஷே தவா ஸ்ரீமன் நாராயணா தாங்கள் உபதேசித்தபடியே அடியேன் செயல்படுவேன் சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்பணமஸ்து ஜெய் ஸ்ரீமன் நாராயணா அதிஷ்டானம் तथा कर्ता करणञ्च पृथक्विधं विविधा च पृथक्चेष्टा दैवञ्च एव अत्र पञ्चमं ॐ अधिष्ठानं तथा कर्ता करणञ्च पृथक् विधं विविधा च पृथक् चेष्टाः